ஆழிப் பெருநிலையில் தவமிருந்து தவத்திற்குள் தவமிருக்கும் தவமது தவத்திற்கு அருட்காவல் நிலை கொண்ட வேளையது நடந்தேறிய அத்தருணமதில் உதித்த தவநிலை கொண்டவனே, அத்தவநிலையை உலகோர்க்கு பறைசாற்றுபவனே, அத்தவத்தை சபையாய்க் கொண்டு அச்சபைக்கு தவமேற்ற ஆதி இறை சூட்சம நூல் கொண்டு சிவம் வந்து அவராற்றும் தவத்திற்குள் தவமதை பெற்ற சித்தனே, சிவமகா நிலை கொண்டவனே, மகா சிவம் என்னும் ஆற்றல்தனை தன்னகம் பெற்றிருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் தலைவனாய், ஆற்றலின் தலைவனாய், அருட்பெரும் ஜோதி என்னும் பேராற்றலை தனக்குள் கிரகித்து கொண்டவனாய், ஜீவ காருண்ய நிலையதை அடிப்படை தத்துவ நிலையாய் கொண்டவனாய் வலம் வருபவனே ஆசானே அவ்வை நல்லாசிகள் நாள் துவக்க ஆசிகள் நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். சத்ரு சம்ஹார சடாட்சர நாயகனுடைய சஷ்டி திதி பெருவிழா சுவடு மாறாத ஏற்றம் கொண்ட இவ்வேளைதனில் அற்புத நல் ஏகோபித்த ஏகாதசி பெருநாள் நிலைநோக்கிய பயணமதை மேற்கொண்டு அதன் தொடர்நிலையாய் ஒவ்வொரு பூஜை நிகழ்வும் வேல் பகிர்வு விழாவாக நடந்தேறுகின்ற அற்புத சபைதனில் அவ்வையாம் அவ்விழா நோக்கிய அருள் ஆவல் நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். கணப்பொழுதும் நொடிப்பொழுதும் சபை நினைவு மாறா ஏற்றம் கொண்ட சூட்சம நினைவுகளோடும் இயல்பில் நினைவுகளோடும் வலம் வரும் சீடர்கள் யாவரும் சித்தனோடு வலம் வருகிறார்கள், சித்தனுக்குள் வலம் வருகிறார்கள், சித்தர்களாக வலம் வருகின்றார்கள். அருள் மாலைகளை சுமக்கின்ற பொழுதென்றவ்வை உணர்த்துகின்றோம் யாம். சூடிய மாலைகள் சூடா சூட்சம மாலைகள் யாவும் உள்ளுக்குள் உருண்டோடுகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனுடைய தவ சுவடுகள் உருண்டோடுகின்றன என்ற அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து சித்தனுக்கும் சிவசபைக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தெழுகின்றோம் சித்தனே.